நாட்டிலே முட்டாள்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் முட்டாள்தனத்தோடு தான் இருக்கிறார்கள். இதை நான் சற்று கோபத்துடன் தான் சொல்கிறேன். காரணம், சிலர் கோவிலை பற்றி அவர் பேசும்பொழுது அந்த உங்களுக்கு அனுமதி கிடைத்தால்தான் நீங்கள் அந்த கோவிலுக்கு போக முடியும், அவர் உங்களை அழைத்தால்தான் நீங்கள் அங்கே போக முடியும் என்று முட்டாள்தனமாக இவர்கள் பேசுவது ஒரு கடுப்பாகத்தான் இருக்கிறது, வெறுப்பாகத்தான் இருக்கிறது, கோபம்தான் வருகிறது. இமயமலையில் ஏறி இருக்கிறான், மவுண்ட் எவரெஸ்ட் ஏறி இருக்கிறான், இரண்டு பேர் ஏறி வந்திருக்கிறார்கள். அதைவிட ஒரு மிகப்பெரிய சாதனை உலகத்தில் என்ன இருக்கிறது? பிரமிடுகளை கட்டினார்கள். இரண்டாயிரத்தி ஐநூறு பிசி, இன்றைய காலகட்டத்திலிருந்து நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு பாலைவனத்தில் அவர்கள் பிரமிடுகளை கட்டினார்கள். அதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டுமா? சிந்திக்க வேண்டாம் முட்டாள்களே. யார் நினைத்தாலும் எங்கு வேண்டுமானாலும் போக முடியும். ஏன் போக முடியாது? எதனால் போக முடியாது? ஒரு தகுந்த காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? உலகத்தில் எத்தனை கோயில் இருக்கிறது? தமிழ்நாட்டிலே நாற்பத்தஞ்சாயிரம் கோயில் இருக்கிறது. இந்தியாவிலே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோயில் இருக்கிறது. ஏன் போக முடியாது? சிந்திக்க வேண்டும். முட்டாள்தனமாக நீங்கள் பதிவிடக்கூடாது. இந்த கோயிலுக்கு போக வேண்டுமென்றால் நீங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும், உங்களுக்கு அனுமதி கிடைக்க வேண்டும். இல்லை எல்லாரும் அந்த கோயிலுக்கு போக முடியாது. என்னடா இது? உங்கள் மனதில் என்னதான் வைத்திருக்கிறீர்கள்? கொஞ்சம் யோசனையோடு பேசுங்கள், எழுதுங்கள். கோயிலுக்கு செல்லுங்கள், அதனுடைய சிறப்புகளை சொல்லுங்கள், சிற்பங்களை சொல்லுங்கள். எந்த காலத்தில் யார் கட்டினார்கள், எப்பொழுது கட்டினார்கள், அடிமைகள் கட்டினார்களா, எந்த எவ்வளவு வருடம் கட்டினார்கள் என்ற தகவலை கூறுங்கள், தெரிந்து கொள்வார்கள். இதுபோல முட்டாள்தனமாக நீங்கள் பேசுவதை தவிர்த்து விடுங்கள். யார் வேண்டுமானாலும் எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் போகலாம், போகாமலும் இருக்கலாம். எத்தனை இந்துக்கள் மட்டும்தான் போகிறார்கள், இந்துக்கள் அல்லாதவர்களும் சிலர் கோயிலுக்கு வருகிறார்கள், செல்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் போவதற்கு ஒரு விருப்பம் இருக்கிறது, சென்று வருகிறார்கள். இதுபோல முட்டாள்தனமாக யாரும் பேசாதீர்கள். இந்த கோயிலுக்கு போக வேண்டுமென்றால் உங்களுக்கு அனுமதி கிடைக்க வேண்டும், உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைத்தால்தான் போக முடியும். இது முட்டாள்தனமான ஒரு மடத்தனமான பேச்சு. இதையெல்லாம் நிறுத்தி கொள்ளுங்கள்.
அப்படி பேசாதீர்கள். இந்த பூமியிலே மனிதர்கள் எங்கிருந்து வந்தான், எப்படி வந்தான், எப்பொழுது கோயில் கட்டினார்கள், அரசர்கள் எப்பொழுது வந்தார்கள், ஏன் இப்பொழுது அந்த அளவிற்கு கோயிலை கட்ட முடியவில்லை என்று சிந்தித்து பேசுங்கள். முட்டாள்தனமாக இருக்காதீர்கள்.